Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரி கோலு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம யார் வீட்டு கோலு பார்க்க போகிறோம்னா எங்கள் ஃப்ரெண்ட் ஆண்டி தேவி ஆண்டியோட அவங்க வீட்டு கோலு தான் பார்க்க போகிறோம். எவ்ரி இயர் நாங்கள் கோலு வச்சாங்கனாலே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிடுவோம். ஏன்னா நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. இவங்க 9 கோலு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்லேருந்து ஹியூமன்ஸ்லேருந்து கடவுளுக்கு போகிறது தான். கீழேருந்து எப்படி அந்த போகிறதுன்றதான் இந்த கொலுவோட கான்செப்ட்டு. பேர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அப்படியே மயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே கார்த்திகை பெண்களும் இங்கே இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே கர்நாடக சங்கீதத்தின் மும்மூர்த்திகளும் இங்கே வச்சுருக்காங்க இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், ஷியாம சாஸ்திரி இவங்க தான். செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா பிட்டுக்கு மண் சுமந்தார், அப்புறம் வந்து முப்பெரும் தேவியர், நான் விநாயகர் வச்சுருக்காங்க. கூடவே நான் லாஸ்ட் இயர் கிஃப்ட் பண்ண நான் செஞ்ச கிருஷ்ணனும் வச்சுருக்காங்க. தேர்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா குபேரர், மரப்பாச்சி பொம்மை, மலேசியா முருகர், அப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி, அப்புறம் ஒரு பெரிய கிருஷ்ணர் சிலை. இப்போ இந்த ஸ்டெப்ஸோட கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ஆன்ட்டியை நம்மளுக்கு இப்போ சொல்லுவாங்க.
யாரும் பாண்டுரங்கனும் இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது குருவாயூரப்பர். குருவாயூரப்பருக்கு சுற்றி இருக்கிற ரெண்டு கிருஷ்ண குழந்தையும் மோர் தென் 80 இயர்ஸ். அது பத்திரமா ரீபெயிண்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபிஃப்த்து படியில் இருக்க பார்த்திங்கன்னா தசவதாரம் பார்த்தசாரதி. ஃபிஃப்த்து படியில் பார்த்திங்கன்னா தசவதாரம் பார்த்தசாரதி, அப்புறம் ரங்கநாதர் இருப்பார். அதுக்கும் பக்கத்தில் கிருஷ்ணர் இருப்பாங்க. தசாவதாரம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹியூமன் லைஃப் எப்படி இருக்குன்றதை டீட்டெயிலாக டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. லக்ஷ்மி, ராமர், லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர் இருக்காங்க. அப்புறம் கிருஷ்ணர் இருக்காங்க. நம்ம கோபசு இருக்காங்க. அடுத்த படியில் பார்த்தீங்கன்னா நாக விநாயகர் இருப்பார். இந்த மாதிரி ஒரு டால் மோல்டை நீங்கள் இப்போ பார்த்துருக்க சான்ஸே கிடையாது. நாகத்து மேலே வந்து பிள்ளையார் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவங்கள சுற்றி இருக்கிறது இன்ஸ்ட்ருமெண்டல் பிள்ளையார். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, கருமாரியம்மன், சரஸ்வதி, சக்கரத்தாழ்வார், ஜனன கிருஷ்ணர் இருக்கார். இந்த ஜனன கிருஷ்ணர் வந்து பேப்பர் மஷு. இது வந்து it's more than 90 years. அது பத்திரமா நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து அதை ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் அதை வச்சு பராமரிச்சிட்ருக்கோம்.
இப்போ அடுத்த படியில் பார்த்தீங்கன்னா ரிஷபாருடர் இருப்பாங்க. நம்ம பிரதோஷ சிவன் பார்வதி, அதுக்கு பக்கத்தில் முருகர், அப்புறம் அம்மன், அப்புறம் வந்து கைலாசம் இருக்குது. கைலாசம் பக்கத்தில் வந்து நெமிலி பாலா. கைலாசத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா, பார்வதி, பிள்ளையார், முருகர், பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி, நாரதர், சுகர், அகத்தியர் எல்லாருமே இருக்காங்க. ஃபஸ்ட்டு படியில் அர்த்தநாதீஸ்வரர், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ண சோட்டா பீம் ஆஞ்சநேயர், அப்புறம் ஐயப்பன், கிருஷ்ணர் இருக்காங்க. அப்புறம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா சிவா முருகரை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும், பார்வதி பிள்ளையாரை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். சுற்றி பிரம்மா, மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியாரும் இருக்காங்க. அப்புறம் ஐயப்பனும் கிருஷ்ணரும் இருக்காங்க.
எல்லா கொலுப்படியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணரும் ஒரு விநாயகரும் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டியாலயா செட் வச்சுருக்காங்க. மண்டபத்துக்குள்ளே நடராஜர் சிலை வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு கல்யாண செட்டும் கூடவே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பொங்கல் செட்டும் வச்சுருக்காங்க. நம்ம பாரம்பரிய வாழ்க்கையை ஞாபகப்படுத்துகிற வகையாக உரல், அரவை, அம்மி இதெல்லாம் வச்சு அரைக்கிறது அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. கிணத்துலேருந்து தண்ணி வைக்கிறது இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து மார்க்கெட் செட்டும் வச்சுருக்காங்க. அரிசி, பருப்பு, உப்பு அதெல்லாம் விற்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இரும்பு அடிக்கிற கடை அந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. காய்கறி, பழங்கள் அதெல்லாம் விற்கிறாங்க. நகை விற்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கடை இங்கே இருக்குது. அதே மாதிரி கோபுரத்துக்கிட்ட வந்து பக்தர்கள் ஆடுற மாதிரி அதுவும் ஒரு செட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளம் வச்சுருக்காங்க, கோவில் குளம். இங்கே ஒரு லேடி நின்றுட்டு இருக்காங்களே, இதே மாதிரி கொலு படிக்க அந்த சைடும் ஒருத்தவங்க இருப்பாங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா வண்ணாவண்ணி. இவங்க தான் வந்து முன்னாடிலாம் வந்து துணியெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஆற்றுல போய் துவைச்சி கொண்டு வந்து எல்லாருக்கும் தருவாங்க. இவங்க வந்து கொரவன் கொரத்தி. குற்றால குறவஞ்சி பாட்டில் இவங்களை பற்றி பாடியிருக்காங்க. இது வந்து பார்க் செட்டு. இதுதான் பார்க்கோட என்ட்ரன்ஸு. ரெண்டு சோல்ஜர்ஸ் வந்து அதை வந்து காவலுக்கு நிற்கிறாங்க. இதுதான் இந்த மாதிரி இந்த பார்க்கோட தீம். அதே மாதிரி உள்ளே வந்து ஸ்விங்கு, சீசா இதெல்லாம் இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காரு. ரெண்டு மான் உட்காந்துட்ருக்கு. ஒரு ஈகிள் டவர் இருக்குது. நிறைய கார்ஸ்லாம் இங்கே பார்க் பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே வந்து ரெண்டு ஹார்ஸ்லாம் நின்று தண்ணி குடிச்சிட்ருக்கு. ஒரு சின்ன கிணறு இருக்குது இங்கே. புத்தர் ஸ்டாச்சு ஒன்று இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கொலு ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இங்கேருந்து நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.